உள்ள சிம்ம தீர்த்தம் மிகவும் விசேஷமானது. கார்த்திகை மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பெண்கள் இந்த தீர்த்த குளத்தில் நீராடி ஈரச்சேலையுடன் கோயிலில் தங்கி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமின்றி பேய், பிசாசு, பில்லி, சூனியம், வலிப்பு, தீவினைகள் நீங்குவதோடு திருமணம் வரக்கூடும் என்பது பக்தர்களின் தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையாக உள்ளது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் கடைசி சனிக்கிழமை நள்ளிரவு 11:55 மணிக்கு இந்த சிம்மக்குளம் திறக்கப்படும். முதலில் அருகில் உள்ள சூரிய தீர்த்தம் என்று கூறப்படும் பாலாற்றில் குளித்துவிட்டு பின்பு அங்கு ஒரு விநாயகர் பூஜை செய்துவிட்டு கோயிலின் அருகில் உள்ள பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பின்பு தொடர்ந்து சிம்ம வாய்முகம் கொண்ட சிம்ம தீர்த்தத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு முழுங்கி எழ வேண்டும். பின்னர் ஆலயத்தில் அமைந்துள்ள மகா மண்டபத்தில் ஈர உடையுடன் மடியில் பூபழம் தேங்காய் வைத்துக் கொண்டு கோயில்.